வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து ஏழாம் அத்தியாயம் நட்பு முரண்களும் பகை முரண்களும் எனும் தலைப்பை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். முரண்கள் இயற்கையானவை. அவை எப்போதுமே இணைபிரியாதவை, ஒன்றுக்கொன்று நேரெதிரானவை. முரண்களின் இயல்புக்கேற்ப அவற்றை கையாளுவதில்தான் மனிதனின் ஆளுமை அமைகிறது. மனிதன் தான் சார்ந்த சமூகத்தில் நிலவும் முரண்பாடுகளையும் அவற்றின் பண்புகளையும் அறிந்து கொள்வதிலிருந்துதான் அவற்றை கையாளும் ஆற்றலை பெற முடியும். தனி மனிதர்களுக்கிடையிலான முரண்பாடுகள், குழு சார்ந்த முரண்பாடுகள் என ஒட்டுமொத்த மானுடமே முரண்பாடுகளின் தொகுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மானுடம் என்பது பிரபஞ்சத்தின் ஒரு துணுக்கு. பஞ்சபூதங்களான பிரபஞ்சமும் முரண்களின் தொகுப்பேயாகும். முரண்கள் இல்லையெனில் பிரபஞ்ச இயக்கமே இல்லை. முரண்கள் இல்லையெனில் மானுட இயக்கமும் இல்லை. முரண்கள் என்னும் இயற்கை பண்பு நிலைகளை அறிவதும் ஏற்பதும் அதன் அடிப்படையில் அவற்றை கையாளுவதும் தான் மனிதன் வெற்றிகரமாக இயங்குவதற்கு ஏதுவாக அமையும். தனி மனித நலன் அல்லது குழு சார்ந்த நலன் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டே முரண்களை நட்புக்குரியதாகவோ அல்லது பகைமைக்குரியதாகவோ மனிதன் தீர்மானிக்கிறான். அந்த வகையில் முரண்பாடுகளை நட்பு முரண்பாடுகள், பகை முரண்பாடுகள் என வகைப்படுத்திக் கொள்கிறான். முரண்பாடுகள் என்றாலே அவை பகைமைக்குரியவை என்றாகிவிட்டது. ஓரிடத்தில் பகையானதாக இயங்கும் முரண்பாடு இன்னொரு இடத்தில் நட்புக்குரியதாக இயங்கும். சொத்து பிரிப்பதில் அண்ணன் தம்பி இருவருக்கு இடையில் மோதல் உருவாகும் போது அவர்களை இயக்கும் முரண்பாடுகள் பகை முரண்பாடுகளாகும். இங்கே தனி மனித நலன் முன்னிறுத்தப்படுகிறது. அதே வேளையில் அவர்கள் சார்ந்த குடும்பத்திற்கு எதிராக வெளிப்பகை வரும்போது அண்ணன் தம்பிகளுக்கு இடையிலான உட்பகை பின்னுக்கு தள்ளப்பட்டு வெளிப்பகை விரட்டிட அல்லது வீழ்த்திட அண்ணனும் தம்பியும் இணைந்து நின்று எதிர்கொள்வது நிகழ்கிறது. இங்கே குடும்ப நலன் என்கிற குழு சார்ந்த நலன் முன்னிறுத்தப்படுகிறது. சொத்து பிரிப்பதில் அண்ணன் தம்பிகளுக்கிடையிலே எழுந்த பகை முரண்பாடுகள் இருவரும் சார்ந்த குடும்பத்திற்கு எதிரான வெளிப்பகையை எதிர்கொள்ளும் போது நட்பு முரண்பாடுகளாக மாறுகின்றன. யாருடைய நலன்கள் முன்னிறுத்தப்படுகின்றன என்பதை பொறுத்தே அவற்றை தீர்மானிக்க இயலும். தனி மனித நலன்களை முன்னிறுத்துகிற போது அண்ணன் தம்பி அல்லது கணவன் மனைவி என்கிற அளவில் கூட இணக்கமாக வாழ்ந்திட இயலாது. குடும்பம் என்கிற ஒரு குழுவாக கூட இயைந்து வாழ இயலாது. குழு நலன்களை முன்னிறுத்துகிற போது அது எத்தகைய குழு என்பதை பொறுத்து அந்த குழுவுக்கான நட்பு பகைமுரண்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. குடும்பம் என்பதும் ஒரு குழுவாக இயங்குகிறது.
ஒரு குடும்பமானது ஒரே குருதி வழி தொடர்புடைய பல குடும்பங்களாக பிரிந்தாலும் ஒரே வாழ்க்கை முறை, ஒரே உறவு முறை என்னும் அடிப்படையில் ஒரு கொத்தாக அல்லது ஒரு வகையறாவாக இணைந்து வாழ்வதை காணலாம். இந்த வகையறா என்னும் குழுவின் நலன்களை முன்னிறுத்துகிற போது இன்னொரு வகையறாவை பகையாக கருதும் நிலை உருவாகலாம். அப்போது ஒரே வகையறாவுக்குள் நிலவும் பகை முரண்களை நட்பு முரண்களாக கருதும் நிலை உருவாகலாம். பல்வேறு வகையறாக்களாக பிரிந்து வாழ்ந்தாலும் சமூக பண்பாட்டு தளங்களில் நிலவும் உறவுகளின் ஒற்றுமை கூறுகளின் அடிப்படையில் அவை ஒரு குலம் என்னும் அடையாளம் கொண்டதாக விளங்குகிறது. குலம் என்பதுவும் ஒரு குழுவேயாகும். ஒரு குலத்தின் நலன்களை முன்னிறுத்துகிற போது இன்னொரு குலம் பகையானதாக அமையலாம். அப்போது ஒரே குலத்தில் நிலவிய மோதல்கள், பகைமுரண்கள் யாவும் பின்னுக்கு தள்ளப்பட்டு நட்புக்குரியதாக மாறலாம். பல்வேறு குலங்களாக பிரிந்து வாழ்ந்தாலும் செய்யும் தொழில், அதன் அடிப்படையிலான சமூக, பொருளாதார, பண்பாட்டு உறவுகளின் ஒற்றுமை கூறுகளால் அவை குடி அல்லது சாதி என்னும் அடையாளத்தை பெறுகிறது. சாதி என்பதுவும் ஒரு குழுவேயாகும். ஒரு சாதியின் நலன்கள் முன்னிறுத்தப்படுகிற போது இன்னொரு சாதி பகையானதாக முன்னிற்கும். அப்போது ஒரே சாதிக்குள் நிலவும் மோதல்கள் அல்லது பகைமுரண்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அவை நட்புக்குரியவையாக கருதும் நிலை உருவாகும். பல்வேறு சாதிகளாக பிரிந்து கிடந்தாலும் பேசும் மொழியின் அடிப்படையிலான சமூக, பொருளாதார, அரசியல் மற்றும் பண்பாட்டு உறவுகளின் ஒற்றுமை கூறுகளின் அடிப்படையில் அவை ஓர் இனம் என்னும் அடையாளம் கொண்டதாக இயங்குகிறது. இனம் என்பதுவும் ஒரு குழுவேயாகும். ஒரே மொழியை பேசுவதால் அது ஒரு தேசிய இனம் என்னும் அடையாளத்தை பெறுகிறது. ஒரு தேசிய இனத்தின் நலன்களை முன்னிறுத்துகிற போது இன்னொரு தேசிய இனம் பகையானதாக அமையலாம். அப்போது ஒரே தேசிய இனத்திற்குள் நிலவும் சாதிய முரண்பாடுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அவை நட்புக்கு உரியவையாக கருதும் நிலை உருவாகிறது. அதாவது தேசிய இன முரண்பாடுகள் முதன்மையான முரண்பாடுகளாக மாறுகிற போது மற்ற வகை முரண்பாடுகள் அடுத்த நிலைகளை பெறுகின்றன. பல்வேறு மொழிகளை பேசுகிற பல்வேறு தேசிய இனங்களாக பிரிந்து வாழ்ந்தாலும் உடலியல் கூறுகளால், குருதி வழி பாரம்பரிய பண்புகளால், அதன் அடிப்படையிலான சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு உறவுகளின் ஒற்றுமை பண்புகளால் அவை ஒரு மரபினம் என்னும் அடையாளத்தை பெறுகிறது. ஆரியர், திராவிடர், மங்கோலியர் என பல்வேறு மரபினங்கள் மானிட இனத்தில் உள்ளன. மரபினம் என்பதுவும் ஒரு குழுவேயாகும். ஒரு மரபினத்தின் நலன்களை முன்னிறுத்துகிற போது இன்னொரு மரபினம் எதிராக இயங்கும் நிலை உருவாகிறது. இதனால் ஒரே மரபினத்தின் அகநிலை முரண்பாடுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அவை நட்புக்குரியவையாக கருதப்படலாம்.
மரபினங்கள், தேசிய இனங்கள், தேசிய எல்லைகள் எல்லாவற்றையும் கடந்து பண்பாட்டு தளத்தில் ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கை, வழிபாட்டு முறை, அவற்றின் அடிப்படையிலான சமூக, பொருளாதார, அரசியல் போன்ற தளங்களில் நிலவும் உறவுகளின் ஒற்றுமையை பொறுத்து மதம் என்னும் அடையாளத்தை கொண்டவையாக அந்த இனங்கள் விளங்குகின்றன. மதம் என்பதும் ஒரு குழுவேயாகும். ஒரு மதத்தின் நலன்களை முன்னிறுத்துகிற போது இன்னொரு மதம் எதிரான நிலையில் இயங்கும் நிலை உருவாகிறது. இதனால் ஒரே மதத்தில் நிலவும் பிற முரண்பாடுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு மதங்களுக்கிடையிலான முரண்பாடுகள் முதன்மையானவையாக முன்னிறுத்தப்படுகின்றன. ஆதலால் ஒரே மதத்திற்குள்ளே நிலவும் சாதிய முரண்பாடுகள், தேசிய இன முரண்பாடுகள் நட்புக்குரியவையாக கருதப்படுகின்றன. குடும்பம், வகையரா, குலம், சாதி, இனம், மதம் என்கிற பல்வேறு குழுக்களின் அடையாளங்களோடு மனிதன் முரண்பட்டு பிரிந்தும் இணைந்தும் வாழ்ந்தாலும் அரசு என்னும் எல்லைக்குட்பட்டு தேசம் என்கிற அடையாளத்தை கொண்ட நாட்டினம் எனப்படும் குழு அடையாளத்தையும் பெறுகிறான். ஒரு நாட்டின் நலன்களை முன்னிறுத்துகிற போது இன்னொரு நாட்டினை அல்லது நாட்டினத்தை எதிராக நிறுத்தும் நிலை உருவாகிறது. அப்போது ஒரே நாட்டு இனத்திற்குள் நிலவும் அனைத்து அகநிலை முரண்பாடுகளும் பின்னுக்கு தள்ளப்பட்டு நாட்டினங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் முதன்மையான முரண்பாடுகளாக முன்னிறுத்தப்படுவதை காணலாம். அவ்வாறான சூழல்களில் ஒரே தேசத்திற்குள் அல்லது ஒரே நாட்டினத்திற்குள் நிலவும் முரண்பாடுகளை நட்புக்குரியவையாக கருதும் நிலை உருவாகலாம். நிலம் சார்ந்த குழு மனப்பான்மை என்பது தெரு, ஊர், வட்டாரம், மாவட்டம், மாநிலம், வடக்கு தெற்கு, கிழக்கு மேற்கு என்கிற அடிப்படையிலும் வடிவம் பெற்று மற்ற முரண்பாடுகளை பின்னுக்கு தள்ளி நிலவியல் சார்ந்த குழு முரண்பாடுகளே முதன்மையான முரண்பாடுகளாக மாறிவிடுகின்றன. அவற்றில் எத்தகைய நிலப்பரப்பு என்பதை பொறுத்தும் அவை அமைகின்றன. இவ்வாறு முரண்பாடுகள் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு பண்புகளை கொண்டவையாக வெவ்வேறு சூழல்களில் வெவ்வேறு ஆற்றல்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றை அடையாளம் காண்பதும், இவற்றால் விளையும் பயன்கள் மற்றும் பாதிப்புகளை உணர்வதும், இவற்றிலிருந்து எத்தகைய குழுவை சார்ந்து இயங்குவது என கண்டறிவதும், அதன் அடிப்படையில் நட்பு பகை முரண்பாடுகளை தீர்மானிப்பதும் மனிதனின் அரசியல் சமூக கடமைகளாகின்றன. தேர்வு செய்யப்படும் குழுவின் நலன்கள் எந்த அளவுக்கு சனநாயகமும் புரட்சிகர முற்போக்கான பயன்களை விளைவிக்கக்கூடிய பண்புகளையும் கொண்டிருக்கின்றன என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். ஒரு குடும்ப நலனையோ அல்லது வகையறா நலனையோ குலம் சாதி போன்ற குழுக்களின் நலன்களையோ முன்னிறுத்துவதை குறுகிய பார்வை கொண்டதாக சுருக்கி பார்த்துவிட முடியாது. இனம், அதாவது தேசிய இனம் அல்லது மரபினம் சார்ந்த நலன்களையும் தேச நலன் அல்லது உலக நலன்களையும் முன்னிறுத்துவதுதான் புரட்சிகரமானது அல்லது முற்போக்கானது என்றும் கூறிவிட முடியாது.
எந்த குழுவின் நலன் சார்ந்த அணுகுமுறைகளாக இருந்தாலும் அவை சனநாயகத்தை அடிப்படையாக கொண்டிருத்தலே முற்போக்கானதாக கருத முடியும். அதாவது பிற குழுக்களின் அடிப்படையான சனநாயக நலன்கள் பாதிக்கப்படாத வகையில் அவை அமைந்திருத்தல் வேண்டும். சனநாயகத்தை கொள்கையாகவும் சமத்துவத்தை இலக்காகவும் கொண்டு உருவாக்கப்படும் ஓர் அமைப்பு அது எத்தகைய குழுவின் நலன்களை முன்னிறுத்துகிறதோ அதன்படி நட்பு பகை முரண்பாடுகளை அடையாளம் கண்டு அவ்வமைப்பு இயங்குதல் வேண்டும். ஒன்றுக்கும் மேற்பட்ட குழுக்களின் நலன்களை முன்னிறுத்துகிற போது அந்த குழுக்களுக்கிடையிலான நட்பு முரண்களை கூர்மைப்படுத்தி ஒற்றுமை கூறுகளை வலிமைப்படுத்தி அந்த குழுக்களை சார்ந்தோரை ஓர் அரசியல் சக்தியாக அல்லது அதிகார வலிமை கொண்ட அமைப்பாக வளர்த்தெடுக்க வேண்டும். அத்தகைய குழுக்களுக்கிடையில் நிலவும் முரண்களும் மோதல்களும் முதன்மை முரண்பாட்டினை பாதிக்காத வகையில் அமைந்திடல் வேண்டும். ஒரு தேசிய இனத்தின் நலன்களை முன்னிறுத்துகிற போது அந்த தேசிய இனத்திற்குள்ளேயே நிலவும் சாதிய முரண்பாடுகள், உட்சாதி முரண்பாடுகள், மத முரண்பாடுகள், வட்டார முரண்பாடுகள் என்ற இன்னபிற முரண்பாடுகளையும் அவற்றால் எழும் மோதல்களையும் பாதிப்புகளையும் கண்டுகொள்ளாமல் புறந்தள்ளிவிட முடியாது. அவற்றை கூர்ந்து கண்காணித்தாலும் அவற்றுக்கிடையில் நிலவும் ஒற்றுமை கூறுகளை வலிமைப்படுத்துவதும் சனநாயக அடிப்படையில் தீர்வு காண்பதும் மிக மிக இன்றியமையாததாகும். ஒரே தேசிய இனத்திற்குள் இருவேறு சாதிகளுக்கிடையில் நிலவும் முரண்பாடுகள், மோதல்கள் தேசிய இனம் குறித்த நலன்கள் பாதிக்காத வகையில் முதன்மை முரண்பாடுகளாக கருதப்படுகிற தேசிய இன முரண்பாடுகள் பின்னுக்கு தள்ளப்படாத வகையில் சாதிய சிக்கல்களை கையாள வேண்டும். சாதிய முரண்பாடுகளால் அல்லது உட்சாதி முரண்பாடுகளால் பாதிப்படையும் தரப்பாருக்கு சனநாயக அடிப்படையில் நீதி கிடைக்க போராடுவது இன்றியமையாதது. ஆனால் அவ்விரு சாதிகளுக்கும் அல்லது உட்சாதிகளுக்கும் இடையிலான மோதல்களால் தேசிய இன முரண்பாடுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடக்கூடாது, அதற்கான களத்தையும் இழந்துவிடக்கூடாது. அதேபோல வர்க்க முரண்பாடுகளை கையாளுகிற போதும் முதன்மை முரண்பாடுகளாக தேசிய இன முரண்பாட்டினை வரையறுத்துள்ள நிலையில் அதனை சிதைத்து விடாத அளவில் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதாவது முதன்மையான முரண்பாடுகள் தேர்வு செய்யப்படும் குழுவின் அல்லது குழுக்களின் நலன்களை அடிப்படையாக கொண்டவையாகும். முதன்மை முரண்பாடுகளை அடையாளம் கண்டுகொண்டால் மட்டுமே பிற முரண்பாடுகளையும் அவற்றால் விளையும் பாதிப்புகள் மற்றும் பயன்களையும் அடிப்படையாக வைத்து அவற்றை கையாள முடியும். நட்பு பகை முரண்பாடுகளையும் அடையாளம் காண முடியும். ஒற்றுமை கூறுகளையும் கண்டுணர்ந்து அவற்றை வலிமைப்படுத்த முடியும். அமைப்பாக்கி அரசியல்படுத்த வேண்டிய மக்கள் யார் என்பதையும் வரையறுக்க முடியும். கையாளப்படும் முரண்பாடுகளை பொறுத்தே அவ்வப்போதைய சூழல்களின் அடிப்படையில் மக்கள் யார் என்பதையும் தீர்மானிக்க முடியும்.
தேசிய இன முரண்பாடுகளை கையாளும் போது ஒடுக்கும் தேசிய இனத்தை அல்லது தேசிய இனங்களை அல்லது அவற்றின் அரசை எதிராக முன்னிறுத்தி களம் அமைக்கப்படும். அப்போது ஒடுக்கப்படும் தேசிய இனத்தை சார்ந்த அனைத்து பிரிவினரும் அமைப்பாக்கப்பட வேண்டிய அல்லது அரசியல்படுத்தப்பட வேண்டிய மக்களாக அமைவர். அதேபோல வர்க்க முரண்பாட்டின் அடிப்படையில் உழைக்கும் வர்க்கமும் சுரண்டும் வர்க்கமும் ஒரே எல்லைக்குள் உள்ளடங்கிய மக்கள் சக்தியாக அமைவர். உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தை சுரண்டும் ஆதிக்க வர்க்க பிரிவினர் தேசிய இன நலன்களுக்கான சக்திகளாக விளங்கும் போது அவர்களும் உழைக்கும் வர்க்கத்தினரும் தேசிய இன வரையறைக்குள் மக்கள் என்னும் அடையாளத்தை பெறுகின்றனர். அதாவது தேசிய இன உரிமை அல்லது விடுதலைக்கான களத்தில் பாட்டாளி வர்க்கத்திற்கு எதிரான ஆதிக்க பிரிவினரும் அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் ஆவர். அதேபோல ஒடுக்கும் சாதியினர், ஒடுக்கப்படும் சாதியினர் ஆகிய இரு தரப்பினருக்கும் இடையில் முரண்பாடுகள் மோதல்கள் நிலவினாலும் தேசிய இன வரையறைக்குள் இரு பிரிவினரும் நட்பு சக்திகளாக வடிவம் பெறுகிறார்கள். அவ்வாறு அரசியல்படுத்தப்படுகிறார்கள். அப்போதுதான் தேசிய இன முரண்பாடு முதன்மை முரண்பாடு என்னும் நிலையிலிருந்து பின்னுக்கு தள்ளப்படாது அல்லது முதன்மை முரண்பாடாக முன்னோக்கி செலுத்த முடியும். இத்தகைய உத்திகளை கையாளுவது முதன்மையான முரண்பாட்டினை கூர்மைப்படுத்தி அதற்கான சனநாயக தீர்வை காண்பதே ஆகும். இதற்கு எந்த வகையிலும் சாதிகளுக்கிடையில் அல்லது வர்க்கங்களுக்கிடையில் அல்லது மதங்களுக்கிடையில் சமரசம் செய்து கொண்டு பின்வாங்கிக் கொண்டதாக சனநாயகத்தையும் சமத்துவத்தையும் கைகழுவி விட்டதாக பொருளாகிவிடாது. முதன்மை முரண்பாடுகளுக்காக பிற முரண்பாடுகளை பற்றி அக்கறை காட்டாமல் அல்லது பாதிப்புகளையும் பயன்களையும் கணக்கில் கொள்ளாமல் புறந்தள்ளுவதுதான் பிற்போக்கான சமரசமான இயலாமை போக்காக அமையும். முதன்மையான முரண்பாடுகளுக்கும் அவற்றை கையாளும் நடவடிக்கைகளுக்கும் இடம் கொடுக்காமல் பிற முரண்பாடுகளை கையாளுவது அடிப்படை நோக்கத்தையும் குறிக்கோள்களையும் இலக்கையும் எட்ட முடியாத நிறைவேற்ற முடியாத நிலையை உருவாக்கிவிடும். எனவே எந்த குழுவை அல்லது குழுக்களை அமைப்பாக்குவது அரசியல் படுத்துவது என்பதையும் அத்தகைய குழு அல்லது குழுக்களின் நலன்களை முன்னிறுத்தி அவற்றுக்கான முதன்மையான முரண்பாடுகளை வரையறுப்பது என்பதையும் முதலில் தீர்மானித்திட வேண்டும். குழுக்களின் நலன்கள், முதன்மை முரண்பாடுகள் ஆகியவற்றை தீர்மானிப்பதிலிருந்தே அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்களையும் அவர்களுக்கிடையில் நிலவும் நட்பு பகை முரண்களையும் அடையாளம் காண முடியும். அவற்றிலிருந்தே அந்த மக்களுக்கான சனநாயக சக்திகள் யார் யார் என்றும் அடையாளம் காண முடியும். வர்க்க முரண்பாட்டில் பாட்டாளிகள் மக்களாக அணிதிரட்டப்பட்டாலும் பாட்டாளி அல்லாத வர்க்கத்தை சார்ந்தவர்கள் பாட்டாளிகளின் அரசியலை ஏற்றுக்கொண்டு பாட்டாளியாகவே உணர்ந்து களப்பணியாற்ற முன்வந்தால் அவர்கள் பாட்டாளி வர்க்கத்தின் சனநாயக சக்திகள் ஆவார்கள்.
சாதிய முரண்பாட்டு தளத்தில் ஒடுக்கப்படும் சாதியினர் மக்களாக அணிதிரட்டப்பட்டாலும் ஒடுக்கும் சாதியை சார்ந்தவர்கள் சாதி ஒழிப்பில், சாதி ஆதிக்க ஒடுக்குமுறை எதிர்ப்பில் உடன்பாடு கொண்டு ஒடுக்கப்படும் சாதியை சார்ந்தவர்களாகவே உணர்ந்து முழு ஈடுபாட்டோடு களப்பணியாற்றினால் அவர்கள் சாதி ஒழிப்புக்கான சனநாயக சக்திகளாவார்கள். அதேபோல தேசிய இன முரண்பாட்டு தளத்தில் ஒடுக்கப்படும் தேசிய இனத்தின் உரிமைகளுக்கு அல்லது விடுதலைக்கு உடன்பட்டு ஒடுக்கும் அல்லது ஒடுக்குதலுக்கு தொடர்பில்லாத தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் களப்பணியாற்றினால், அடக்குமுறைகளை சந்தித்தால் அவர்கள் ஒடுக்கப்படும் தேசிய இனத்திற்கான சனநாயக சக்திகளாவார்கள். இவ்வாறு அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்களையும் அவர்களுக்கான சனநாயக சக்திகளையும் அடையாளம் கண்டு அவர்களுக்கிடையே நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் வளர்த்து அவர்களை அரசியல் படுத்தவும் அமைப்பாக்கவும் வேண்டும். முதன்மை முரண்களை அடையாளம் காண்போம். அவை மூலமாய் தோழமை சக்திகளை அறிவோம். நன்றி.